ஏழைத்தாயின் மகனென கேட்டேன், ஏரோப்ளேன் தனியாக கேட்டேன், உலகம் முழுவதும் உழவ கேட்டேன், ஊதாரியான செலவுகள் கேட்டேன், ஜி என அழைக்க கேட்டேன், ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அற்ற பிஎஸ்என்எல் கேட்டேன். தேர்தலுக்கு மட்டும் வருவார், எனவே டபுள் இன்ஜின் என்பார். அதை முதலமைச்சர் டப்பா இன்ஜின் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அது டப்பா இன்ஜின் தான்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மோடி அரசு, இந்திய ஒன்றிய பாஜக அரசு பட்ஜெட் என்பதை நேற்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டை முற்றிலுமாக புறக்கணிக்கிறது என்று தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு கட்சிகளும், குறிப்பாக முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நபர்களும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு புறக்கணிக்கிறது என்ற குரல் ஒன்றிய மோடி அரசாங்கம் டெல்லியில் வந்த காலம் முதல் இந்த பனிரெண்டு ஆண்டு காலங்கள் தொடர்ந்து இதுவே நடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாடு என்றால் என்ன, ஒரு நாடு என்பதற்கான இலக்கணம் என்ன என்று வரையறை என்பதெல்லாம் இருக்கிறது. ஒரு பொதுவான நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்பில் வாழும் மக்கள், அந்த மக்கள் பேசிய மொழி, அந்த மொழியால் உருவான பண்பாடு, இவை அனைத்தும் நீடித்து நிலைத்து விட்ட ஒரு பகுதிக்கு நாடு என்று பெயர். இதுதான் நாடு என்பதற்கான இலக்கணம். அப்படி பார்த்தால் அந்த நாடு என்ற இலக்கணத்திற்கு ஏற்பதான் இந்தியா என்பது ஒன்றியம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு தமிழ் நாடு இருக்கிறது, மலையாள நாடு இருக்கிறது, கன்னட நாடு இருக்கிறது, தெலுங்கு நாடு இருக்கிறது, பஞ்சாப் நாடு இருக்கிறது, மராத்தி நாடு இருக்கிறது, வங்க நாடு இருக்கிறது. இதே போல் பல நாடுகள் என்பது இருக்கிறது. பல நாடுகளுடைய தொகுப்பாகத்தான் இந்தியா என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உருவாக்கப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியா உருவாக்கப்பட்ட காலத்தில் இந்த நிலப்பரப்பில் இருந்த நீங்க கன்னியாகுமரியும் காஷ்மீரும் இந்தியா விடுதலை அடையும் போது இந்திய ஒன்றியத்தில் இல்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்றது சமஸ்தானங்களாக இருந்தது. சமஸ்தானங்களாக இருந்த பலவற்றை கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைத்து இந்தியாவினுடைய வெள்ளைக்காரர்கள் ஆட்சி செய்த பதினோரு மாகாணங்களை இணைத்துதான் இந்திய ஒன்றியம் என்பது உருவாக்கப்பட்டது. எனவே யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்று அழைக்கிறார்கள், யூனியன் மினிஸ்டர் என்று அழைக்கிறார்கள். எனவேதான் இந்திய ஒன்றியம் என்கிறோம். இதில் பல்வேறு நாடுகளுடைய தொகுப்பாக இருக்கக்கூடிய இந்திய ஒன்றியத்தில் இவர்கள் தொடர்ந்து தமிழ் பேசும் பகுதிகளை, தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கக்கூடிய வேலையை ஒன்றிய பாஜக அரசாங்கம் செய்து வருகிறது என்பது அதற்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. ஏனால் இங்கு வெள்ளம் வந்தாலும் மோடி வரமாட்டார், இங்கு எந்த ஒரு நல்லது கெட்டது என்றாலும் அவர் வரமாட்டார். அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்கிற பொழுது தமிழ்நாடு என்ற பெயரே இல்லாமலும் பார்த்துக் கொள்கிறார்கள். அவ்வப்பொழுது ஔவையாரை பேசுவார்கள், அவ்வப்பொழுது திருக்குறளை பயன்படுத்துவார்கள். இப்போது அதுவும் இல்லை என்பதுதான் நாம் யதார்த்தமாக பார்க்கக்கூடிய விஷயம். ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் மேல், தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டில் வாழும் மக்கள் மீது ஒன்றிய பாஜக அரசு கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பு வெறுப்பு புறக்கணிப்பு இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் இவர்கள் இந்தியாவிற்கு ஏதாவது செய்தார்களா? இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இவர்கள் ஏதாவது முக்கிய பங்காற்றினார்களா என்றெல்லாம் இல்லை. நான் விரிவாக பல விஷயத்தை எல்லாம் பேச விரும்பவில்லை. சுருக்கமாக சில விஷயங்களை சொல்கிறேன். அதை ஒரு கவிதை நடையிலேயே நான் சொல்லிவிடுகிறேன். மோடி யார்? தமிழ்நாட்டு மக்கள் யார்? தமிழ்நாட்டிற்கும் மோடிக்குமான தொடர்பு என்ன? தமிழ்நாட்டு மக்கள் மோடியை ஏன் தொடர்ந்து புறக்கணிக்கிறார்கள் என்பதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவான ஒரு பார்வை இருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். மிகவும் பிரபலமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர் அஜித் அவர்கள், அவர் நடித்த ஒரு திரைப்படம் அமர்க்களம் என்ற திரைப்படம். அந்த அமர்க்களத்தில் அவர் ஏதேதோ கேட்டேன் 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 என்று ஒரு பாடல் என்பது வரும். அந்த பாடலை மையப்படுத்திய மோடிக்கும் நாம் பாடலை பாடிவிடலாம். ரயில் நிலையம் இல்லாத டீக்கடை கேட்டேன், சான்றிதழ் இல்லாத பட்டம் கேட்டேன், மனைவி இல்லாத வாழ்க்கை கேட்டேன், குழந்தை இல்லாத மாளிகை கேட்டேன், முஸ்லிம்கள் இல்லாத குஜராத் கேட்டேன், பாலியல் வன்மம் செய்யும் பாதகர்கள் கேட்டேன், பசுவின் பெயரால் நசுக்க கேட்டேன், விஸ்வ குருவென அழைக்க கேட்டேன், ஏழை தாயின் மகனென கேட்டேன், ஏரோபிளேன் தனியாக கேட்டேன், உலகம் முழுவதும் உழவ கேட்டேன், ஊதாரியான செலவுகள் கேட்டேன், ஜி என அழைக்க கேட்டேன், போர் ஜி ஃபைவ் ஜி அற்ற பிஎஸ்என்எல் கேட்டேன், ஆனால் ஜி சீனாவிடம் ஜியோ கேட்டேன், பொதுத்துறை இல்லாத தொழில்கள் கேட்டேன், குஜராத் சர்வீஸ் டாக்ஸ் எனும் ஜிஎஸ்டி கேட்டேன், ஜனவரி பிப்ரவரிக்கும் வரி போட கேட்டேன், வரியை வாரி கொடுக்க கார்ப்பரேட்டுகள் கேட்டேன், கார்ப்பரேட்டுகளிடம் பத்திரம் கேட்டேன், அம்பானிக்காக பெட்ரோல் டீசல் கேட்டேன், அதானிக்காக துறைமுக விமான நிலையம் கேட்டேன், இருவருக்குமான இந்தியா கேட்டேன், இந்தியாவையே அதானியா என மாற்ற கேட்டேன், மருந்துகளற்ற கொரோனா கேட்டேன், மாட்டு கோமிய மகிமை கேட்டேன், தட்டும் கரண்டியும் தட்ட கேட்டேன், விளக்கில்லாத வீடுகள் கேட்டேன், மானியம் இல்லாத சிலிண்டர் கேட்டேன், மக்கள் பணத்தை அமுக்க கேட்டேன், எரிவாயு இல்லாத சமையல் கேட்டேன், வெங்காயம் பூண்டற்ற உணவு கேட்டேன், ஆவணங்களை எரித்த ரஃபேல் கேட்டேன், ஆர்டிஐ மூலம் கச்சத்தீவு கேட்டேன், சுவிஸ் வங்கி பட்டியல் கேட்டேன், பத்திர கணக்கற்ற பாரத் வங்கி கேட்டேன், சிறு குறு தொழில்களை நசுக்க கேட்டேன். சீன பட்டாசு வெடிக்க கேட்டேன். ஊழலை உறிஞ்சும் வாஷிங் மிஷின் கேட்டேன். உத்தமர்கள் என உலர்த்த கேட்டேன். குலத்தொழில் செய்யும் குதர்க்கம் கேட்டேன். அழுக்கு என்பதை நீட்டென கேட்டேன். படித்த இளைஞர்கள் பணிந்திட கேட்டேன். பக்கோடாவிற்கும் வேலை கேட்டேன். சமூக நீதி மறுக்கும் மனுநீதி கேட்டேன். தட்டி பறிக்கும் தத்துவங்கள் கேட்டேன். கடமையாற்ற கவர்னர் கேட்டேன். கண்ணியம் விலை என்னவென கேட்டேன். வேளாண் அளிக்கும் சட்டம் கேட்டேன். வீதியில் இறங்குவதை தடுக்க கேட்டேன். சத்தம் இல்லாத துப்பாக்கி கேட்டேன். யுத்தம் செய்யாத உழவன் கேட்டேன். மினிமம் பேலன்ஸ் அக்கவுண்ட் கேட்டேன். பேலன்ஸை வயலன்ஸ் செய்ய கேட்டேன். நிவாரணமற்ற வெள்ளம் கேட்டேன். வேடிக்கை மட்டும் பார்க்க கேட்டேன். ஏழைகள் செல்லாத ரயில்கள் கேட்டேன். வந்தே பாரத் என வழங்க கேட்டேன். மூதாதையரை முழுங்க கேட்டேன். முதலை கண்ணீர் வடிய கேட்டேன். தைவான் நாட்டு காளான் கேட்டேன். தைரியமற்ற மார்புகள் கேட்டேன். பாகிஸ்தானை பயப்பட கேட்டேன். சீனாவிடம் சினுங்கி கேட்டேன். மாநிலங்கள் இல்லாத இந்தியா கேட்டேன். மணிப்பூர் செல்லாத மாநிலங்கள் கேட்டேன். இந்தியா அல்லாத பாரத் கேட்டேன். விவாதம் இல்லாத மன்றம் கேட்டேன். கேள்விகள் இல்லாத ஊடகம் கேட்டேன். ஆடிட் இல்லாத நிதியை கேட்டேன். அளவே இல்லாத விளம்பரம் கேட்டேன். மூளையையும் சுமையாய் கருதும் முட்டாள்கள் கேட்டேன். அன்னை தமிழை அகற்ற கேட்டேன். ஆய்வுகளற்ற தொல்லியல் கேட்டேன். ஔவையாரை அவ்வப்போது கேட்டேன். உரிமையற்ற குடிகள் கேட்டேன். வள்ளுவனை வாடகைக்கு கேட்டேன். வல்லபாய்க்கு சிலையை கேட்டேன். ஒன்றிய அரசு என்பதை மறுக்க கேட்டேன். ஒன்றாத அரசாக இருந்திட கேட்டேன். உயிரை உறிஞ்சும் கந்து கேட்டேன். இந்து என்று கூவ கேட்டேன். பகையை பையில் சுமக்க கேட்டேன். பாரத் மாதாக்கு ஜெய கேட்டேன். அதிமுக அழிய கேட்டேன். ஆதரிக்கும் அடிமைகள் கேட்டேன். இலையை மேயும் ஆடு கேட்டேன். ஈன மானம் எதுவென கேட்டேன். உண்மையற்ற பொய்கள் கேட்டேன். ஊழல் ஊழல் என உளர கேட்டேன். வாக்குச்சீட்டற்ற தேர்தல் கேட்டேன். இவிஎம் பிரதமராய் இருந்திட கேட்டேன். எல்லை தாண்டும் சீனா கேட்டேன். பாகிஸ்தானிடம் பயப்பட கேட்டேன். கூசாத பொய்கள் கேட்டேன். வாயிலே வடை சூடை கேட்டேன். ஒன்றிய அரசென கூற கேட்டேன். ஒன்றாத அரசாக இருந்திட கேட்டேன். காந்திய வழி என கூறி கேட்டேன். கோட்சே வழியில் செல்ல கேட்டேன். தமிழில் பேசும் வாய்ப்பு கேட்டேன். தமிழை ஒழிக்க ஹிந்தி திணிப்பு கேட்டேன். மெட்ரோ இல்லாத கோவை கேட்டேன். எய்ம்ஸ் இல்லாத மதுரை கேட்டேன். அமமுக அடங்கிட கேட்டேன். தவெக தணிந்திட கேட்டேன். ஓபிஎஸ் ஒழிய கேட்டேன். மறவர் வாக்கை மடக்க கேட்டேன். இன்னும் இன்னும் நிறைய கேட்டேன். இத்தனை கேட்டும் கிடைத்தது மக்களிடம் வாக்குகள் கேட்டேன். தமிழ்நாட்டு வாக்குகள் மட்டும் கிடைக்கவில்லை. தேர்தல் தேர்தல் வேண்டாம் என்று அதிபர் ஆட்சி அமைய கேட்டேன். அரசியல் அமைப்பை அகற்ற கேட்பேன். இதான் மோடி.
எனவே தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் ஏன் மோடி அரசாங்கத்தை, பாஜகவை இந்த மண்ணிலிருந்து இந்த மண்ணிற்குள் ஏற்க மறுக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், இந்தியாவில் தமிழர்களும் வங்க மொழியினரும் பஞ்சாபியும் காஷ்மீர்களும் தங்களுக்கென்ற ஒரு தனித்துவத்தை கொண்டவர்கள். இந்த தனித்துவத்தை கொண்டவர்களை ஒற்றை குடையின் கீழ் கொண்டு வருவது, இல்லையேல் மிரட்டுவது என்ற துணியை பாஜக அரசு மேற்கொள்கிறது. இந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே பண்பாடு என்பதை கொண்டு வருகிறது. இந்தியா என்பது ஒரே பண்பாடு கொண்டது அல்ல. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நீங்கள் பயணித்து சென்றால் ஒவ்வொரு எழுபத்தைந்து கிலோமீட்டருக்கும் உணவு மாறும், உடை மாறும், பேச்சு மாறும், வழக்குகள் மாறும், எல்லாமே மாறும். அப்படி பல்வேறு வேறுபாடுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசத்தில், பல்வேறு வேற்றுமைகளை கொண்டு ஒற்றுமையாக வாழக்கூடிய தேசத்தில் ஒற்றுமையை சீரழித்து வேற்றுமையவே பகைமையாக மாற்றக்கூடிய பாஜக என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிந்ததால் தான் அவர்கள் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கிறார்கள். பாஜக இங்கே வர முடியவில்லை. தொடர்ந்து மோடி இங்கே பயணித்து பயணித்து பார்க்கிறார். தேர்தலுக்கு மட்டும் வருவார். எனவே டபுள் இன்ஜின் என்பார். அதை முதலமைச்சர் டப்பா இன்ஜின் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அது டப்பா இன்ஜின் தான். அந்த டப்பா இன்ஜின் தமிழ்நாட்டில் ஓடாது. இப்போதும் அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு தொடர்ந்து பாஜகவை புறக்கணிக்கும். நன்றி, வணக்கம்.